وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا.
அடுத்தது, இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் நாங்கள் ஒரு முக்கியமான விஷயத்தையும் பேசியாக வேண்டும். இப்போ தேர்தல் நடக்க போகுது. இந்த தேர்தல் நடக்கிறதுக்கு இடையில் நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளே நாம் இவருக்கு தான் ஓட்டு போடணும், இவருக்கு தான் ஓட்டு போடணும், நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ள ஒரு மைண்ட் செட் இருக்கும். நம்ம ஒவ்வொருத்தரை பற்றி நம்ம என்ன செய்வோம், ஒருத்தரை பேசிட்டு இருப்போம். இந்த பள்ளிவாசலுங்கிறதோ மௌலைமார்கள் என்பதோ மார்க்கத்தை நிர்வாகம் செய்யக்கூடியவர்களோ அரசியல் செய்ய மாட்டாங்க. நீங்கள் யாருக்கு ஓட்டு போடணும், நீங்கள் யாருக்கு போடணும், இப்போ இந்த பள்ளியில் வராக்களும் இவருக்கு தான் ஓட்டு போடணும், இது எதுவுமே கிடையாது. இந்த ஓட்டு போடுறதுங்கிறது நீங்களாக தீர்மானித்து இவருக்கு போட்டால் வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் அல்லாஹ் ஆட்சியை யாருக்கு தீர்மானிக்கிறோம் அவங்களுக்கு கொடுக்க போகிறான். அது ஒன்றுமே ஆக போகிறதில்லை. அல்லாஹ் தாலா குர்ஆன்லேயே சூரா அல் ஹதீதில் இருபத்தி ரெண்டாவது வசனத்தில் சொல்லி காட்டுறான், உங்களை இந்த உலகத்தையும் படைக்கிறதுக்கு முன்னாடி என்ன நடக்கும்ங்கிறத நாங்கள் எழுதிட்டு வாங்குறான். ஏதோ நடக்க போகுது, நீங்கள் ஓட்டு போடுறீங்களா போடுங்க, அதை சொல்லிக்கிட்டு சண்டை பிடிச்சிக்கு நிற்க தேவையில்லை. இன்னைக்கு அரசியல்வாதிகளுக்குள்ள நீ எந்த கட்சி நான் இந்த கட்சின்னு சண்டை பிடிச்சி குடும்பங்கள் பிரிக்குது. இந்த குடும்ப சண்டைகள் அப்படியே தொடருது. அதில் அடிச்சு போட்டாண்டு குடும்பம் அப்படியே சுக்குநூறாகுது. ஒரு விஷயத்தை நாங்கள் தெளிவாக புரிஞ்சு கொள்ளணும். குடல்வாய் உறவுகளை சேர்ந்து நடப்பது மறுமைக்காக, இந்த அரசியல் சண்டை பிடிக்கிறது இந்த உலகத்துக்காக. யாருக்காக சண்டை பிடிச்சி தா காக்கா தம்பி பிரிஞ்சு, பாப்பா மகன் பிரிஞ்சு, குடும்பங்கள் பிரிஞ்சு, எதுக்க வீட்டுக்காரன் பிரிஞ்சு எதிரியா பார்க்குறாங்களோ அவன் நல்லா சேர்ந்துக்கிட்டு இருக்கிறான். நம்ம யாருக்காக சண்டை பிடிச்சோமோ அவன் நாளைக்கு ஒரே கேன்டீனில் பார்லிமெண்ட்டில் தேத்தாங்க குடிச்சு சிரிச்சுக்கு நிற்க போகிறான். அவன் அவன் சுயநலத்துக்காக நம்மளை கிட்டி விட்டுட்டிக்கான். பாருங்க, இந்த தேர்தலில் ஒருத்தனை திட்டுவான், போன தேர்தலில் அவனை வாழ்த்துவான். இது அவனுக்குள்ளது. அவன் இன்னைக்கு திட்டுவான், நாளைக்கு சேருவான், நாளைக்கு சண்டை பிடிப்பான், நாளை அண்டை கட்டி பிடிச்சிக்கு நிற்பான். ஆனால் நாம சண்டைண்டா சண்டை தான், புள்ளட பிள்ளையும் சண்டை தான், இந்த கட்சின்றா இந்த கட்சி தான், பம்ப விலைக்கு வேண்டாம். அல்லாஹ்வோட மார்க்கத்துக்காக நாம பிரிகிறோம். எதுக்கு இந்த சண்டை? அல்லாவுக்காக சண்டைகள் அதில் இதில் ஈடுபடாதீங்க. இந்த தேர்தல் நடந்து ஓட்டு போட்டோன்னே அதை கொளுத்துறது இதை கொளுத்துறது, ரோட்டில் டயர் அடிக்கிறது யாருக்கு நஷ்டம்? நமக்கு தான் சீனிக்கு விலை கூடும். ரோட்டில் டயர் அடித்து அந்த ரோட்டு டேமேஜ் ஆனால் அந்த ரோட்டை போடணும். அந்த ரோட்டை போடுறதுக்கு என்ன செய்யணும்? ஆர்டிஏ என்ன செய்யணும்? வந்து செலவு பண்ணணும். அந்த செலவு கவர்மெண்ட்டில் பதியும். அந்த கவர்மெண்ட் எங்கே வரும்? அடுத்த பட்ஜெட்டுக்கு வரும். அடுத்த பட்ஜெட்டில் சீனிக்கு விலை கூடும். தெரியுமா இல்லையா? ரோட்டை பற்ற வைக்கிறது, பஸ்ஸை பற்ற வைக்கிறது, பொருளை பொது சொத்துக்களை சேதப்படுத்துறது, ஸ்கூலை ப உடைக்கிறது, இதெல்லாம் நம்மளுக்கே நம்ம தலையில் மண்ணள்ளி கொட்டுற ஒரு விஷயம். நமக்கு ஒன்று இல்லை, பட்டாசு கொளுத்தி வீணை காசை செலவழிச்சு கண்ணை முழிச்சுக்கிட்டு விடிய விடிய இது செய்கிறது, ரோட் ரேஸ் ஓடுறது, ஆளுக்கள் அடிக்கிறது, கூவங்கிறது, அந்த ஓட்டு போட்டு நீ அப்படின்னு அவனுக்கு எதிராக இவன் கூச்சல் போடுறது, இவனுக்கு எதிராக. நாங்கள் முஸ்லீம்கள், நமக்கு ஓட்டு போகிற உரிமைக்கு போட்டுட்டு போவோம். அதை யார்கிட்டையும் சொல்ல வேண்டியதில்லை. யாருக்கு போடணும்னு நான் சொல்றதும் இல்லை, நீங்கள் அடுத்தவங்களுக்கு கூச்சலிடுறதும் இல்லை. உங்களுக்கு விரும்பினத்தை நீங்கள் செஞ்சுட்டு போங்க. அல்லாவுக்காக சண்டை பிடிச்சிடாதீங்க, அல்லாவுக்காக சமூக ஒற்றுமையை கெடுத்துடாதீங்க. இந்த அரசியல் சண்டையை கொண்டு போய் ஒரு பொருளாதாரத்தில் ஒரு பெரிய ஒரு வீழ்ச்சியையும் குடும்ப ரீதியான ஒரு பெரிய ஒரு இழப்பையும் உண்டாக்கிடக்கூடாது. பேசாம உங்க உங்களுக்கு யாருக்கு போட்டு பண்ண தோணுதோ அமைதியை போட்டுட்டு பேசாம இருங்க. முடிவுகள் வாசிக்கப்படும். நீ விடிய விடிய கச்சாங்கோட்டையை வறுத்து வச்சுக்கிட்டு விடிய விடிய அங்க அந்த அந்த ஒரு டிகாம உள்ள மாவட்டம் அது இது நீ இப்படி என்று நீ முழிச்சுக்கிட்டு இருந்தாலும் இருக்காட்டியும் முடிவு ஒன்றுதான். நம்ம தேவையில்லாம முழிச்சிக்க தேவையில்லை. அழகா தூங்கு, காலையில சொல்லுவாங்க முடிவு இதுதான், அடுத்த நாள் சொல்லுவாங்க ஆட்சி இவருக்கு தான். பேசாம வாழ்ந்துட்டு போவோம், அமைதியை பேணுவோம். தேவையில்லாம இந்த சண்டைகளை இருக்கக்கூடாது. இதை மிம்பர் மேடைகளை நம்ம சொல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலையை கண்டா சமூக ஒற்றுமை சீரழியக்கூடாது, குடும்ப ஒற்றுமை பெறலக்கூடாதுங்கிறதுனால இதை சொல்லிக்கொள்கிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரையும் ஈமானோடு வாழ வைத்து ஈமானோடு மரணிக்க செய்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில்.
وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا.